யார் அடித்ததுன்னு உங்களுக்கு தெரியாத தோட்டம் கிடையாது. கை கொடுத்து கை வேற குலுக்குனாங்க. நீங்கள் தான் ஃபோட்டோவிலே பார்த்துருப்பாங்க. அவங்க கை குலுக்குறவங்க தான் அவங்க எல்லார்ட்டையும் அந்த மாதிரி கை குலுக்குனாங்க. அது நாங்கள் மாவட்ட ஆட்சியர் எல்லோரும் இங்கே நம்ம மாவட்ட நிர்வாகி நம்ம கௌதம் சிகாமணி எல்லாம் தான் நாங்கள் இங்கே இருந்தோம். எல்லார் மேலேயும் அவங்க பின்னால் இருந்து காரை விட்டு இறங்கலன்னே ஒரு தொலைக்காட்சியில் பேசுகிறாங்க. எந்த தொலைக்காட்சின்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாங்கள் இறங்கி பேச அரை மணி நேரத்துக்கு மேலே அங்கே பேசி அந்த உள்ளெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தோம். அப்படி வரும்போதும் வேண்டுமென்றே அரசியலாக்குவதற்காக அதுவும் அவர் சொல்கிறாருனாக்கா அந்த அவன் பண்ணதே அந்த கட்சியை சார்ந்த ஒருவர் தான். அது யாருன்னு உங்களுக்கே தெரியும். அவங்க பேரெல்லாம் ஒரு 5-6 மாதத்துக்கு முன்னே பத்திரிகைகள்லாம் வந்தது. எதனால் வந்தது, எப்படி வந்தது, யாரால் வந்ததுங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். அதனால் பாதிக்கப்பட்டவர் அந்த கட்சியிலேருந்து யாருங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். தெரியாதில்லை, பத்திரிகையாளர்கள் என்னை விட உங்களுக்கு தெளிவாக தெரியும். அப்படி இருந்தவங்க ஒரு அரசியல் பண்ணுறதுக்காக அது பண்ணாங்களே தவிர உண்மையிலேயே அங்கே பொதுமக்களுக்கு எந்த விதமான இதுவும் இல்லை. மாவட்ட ஆட்சியரும் அங்கேயே இருந்து அவர்களுக்கு அதனால தான் சாலை மறியல் பண்ணி நான் தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்தையே நம்பிக்கை செய்ய வேண்டும் என்று ஒரு அரசியல் பண்ண ஆரம்பித்தார்கள். அதை தடை செய்வதற்காகத்தான் நாங்கள் உடனடியாக அங்கே சென்று அங்கே இருந்த மக்களோடு பேசி அவர்களை அகற்றி அந்த தேசிய நெடுஞ்சாலையிலே போக்குவரத்தையும் சரி செய்துவிட்டு வந்திருக்கிறோம். அதான் நடந்திருக்கு உண்மையில். அதுதான். இது வந்து சேத்த வாரி இறைக்கிறதுக்கெல்லாம் அங்கே நம்மளால் ஊற்றுவாங்களா? அவங்க நாங்கள் வரும்போது பின்னால் இருந்துக்கிட்டு ஏதோ ஒன்று இறஞ்சாங்க. அந்த சட்டையில் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே இருந்தது தவிர வேறு ஒன்றும் இல்லை. அது ஒரு பெரிய இதாக வாக்கா நாங்கள் விரும்பலை. அப்படியே விரும்பியிருந்தால் அதுக்கப்புறமும் நான் அந்த பகுதிகளுக்கெல்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் தான் எங்கள் தொகுதிக்கு பூரா நான் போயிட்டு எல்லா இடங்கள்லையும் நாங்கள் எல்லாம் பார்த்துட்டு வந்தோம். தொகுதி மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் பல்வேறு இடங்களுக்கு சென்று இந்த பணிகளை எல்லாம் செய்து கொண்டு தான் இருக்கிறோம். அதனால் எதுவும் தடைபடலை. அவர்கள் அரசியலாக்க நினைத்தாலும் எங்கள் தமிழக முதலமைச்சர் அவர்கள் அவர் ஆணையின்படி இந்த வெள்ளத்தடுப்பை முதலில் நாம் நிறுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அவர் எங்கள் மேலே மட்டும் அடிக்கலை, கூட வந்த ஆட்சியர் மேலே கூட அது மேலே சும்மா அப்படி போட்டாங்க. அது எல்லார் மேலேயும் அப்படி பட்டுச்சுன்னு வச்சுங்களேன், துளி துளியாக பட்டிருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது எந்த கட்சின்னு உங்களுக்கு தெரியும். அந்த அரசியல் ரீதியாக நான் அதெல்லாம் பேர்லாம் சொல்லி
இல்ல, இவங்க மேல புகார் கொடுக்கறத வாய்ப்பு இருக்கா சார்? இது வந்து பப்ளிக்ல செஞ்சிருக்காங்க, நடவடிக்கை எடுக்க காவல்துறையை முன் வந்திருக்கலாம்.
அது அவங்களே
நிறைய விஷயங்கள் காவல்துறை பார்த்தீங்கன்னா அவங்களே முன் வந்துலாம் வழக்கு பதிவு பண்றாங்க. இது ஒரு மூத்த அமைச்சர், நீங்க மாவட்ட ஆட்சியர் மேல இது பட்டிருக்கு, இது வந்து எப்படி நீங்க எடுத்துக்கிறீங்கன்னு தெரியல.
எஸ்பி மேலேயும் பட்டிருக்கு, எஸ்பி மேலேயும் பட்டிருக்கு, உங்க மேலேயும் பட்டிருக்கு, உங்க சன் மேலேயும் பட்டிருக்கு, ஒரு 5 பேர் மேல பட்டிருக்கு, முக்கியமான நபர் மேல பட்டிருக்கு.
எஸ்பி மேலேயும் பட்டிருக்கு. இது ஒரு புகாரா பதிவு பண்ணியிருந்தா அது சரியா இருந்திருக்குன்றது பல்வேறு தரப்பட்ட மக்கள் சொல்றது ஒரு புகாரா தெரிவிச்சிருக்கலாம்.
நீங்கள் பத்திரிகையாளர்கள்லாம் சேர்ந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுங்களேன்.
இல்ல, பத்திரிகையாளரே
அது அவங்க
தாக்கப்பட்டாங்க.
அது அதான் நான் தான் சொல்லிட்டேன், அது அரசியலாக்குவதற்காக அவர்கள் அதை செய்கிறார்கள்.
3 பத்திரிகையாளர் தாக்கப்பட்டாங்க.
அதையும் நாங்கள் பெரிதுபடுத்தி நாங்கள் அரசியல் பண்ண விரும்பவில்லை.